விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ புகழேந்தி காலமாகிவிட்டதாக தற்போது செய்தி வெளியாகி இருக்கிறது. விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி தற்போது அவர் காலமாகிவிட்டார். விக்கிரவாண்டியின் திமுக எம்எல்ஏ புகழேந்தி காலமாகிவிட்டார். விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி புகழேந்தியின் உயிர் தற்போது பிரிந்துவிட்டது. விக்கிரவாண்டி தொகுதியின் திமுக எம்எல்ஏ புகழேந்தி உடல்நலக்குறைவால் காலமானார். விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனளிக்காத நிலையில் புகழேந்தியின் உயிர் பிரிந்துவிட்டது. விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி உடல்நலக்குறைவால் காலமானார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சிவச்சந்திரன் இணைகிறார். சிவச்சந்திரன், விவரங்கள்.
விழுப்புரம் அருகே உள்ள அத்தியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் தான் புகழேந்தி. வயது எழுபத்தொன்னு. இவர் தற்பொழுது விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினராகவும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக செயலாளராகவும் இருந்து வந்தார். இந்நிலையில்தான் கடந்த பத்து தினங்களுக்கு முன்பாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு இவர் சென்னையில் உள்ள அப்போலோ தனியார் மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை முடிந்து நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீடு திரும்பினார். இந்நிலையில்தான் நேற்று வந்து தமிழக முதல்வர் பங்கேற்ற பிரச்சார பொதுக்கூட்டம் விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட வி சாலை கிராமத்தில் நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்திற்கு பங்கேற்பதற்காக புகழேந்தி அவர்கள் வந்து அந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்திருந்தார். அப்பொழுது திடீரென, அதாவது முதல்வர் மேடைக்கு வருவதற்கு ஒரு முப்பது நிமிடத்திற்கு முன்பாகவே புகழேந்தி எம்எல்ஏ வந்து லேசான மயக்கமடைந்து இருந்தார். இதனைத் தொடர்ந்து அங்கிருந்தவர்கள் அவரை வந்து மீட்டு முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் அவர் முண்டியம்பாக்கத்தில் உள்ள விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில்தான் தற்பொழுது அவர் உடலானது அந்த தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து அவர் உடல் பிரிந்துள்ளதை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அதாவது சிறு வயதிலிருந்து திமுகவில் இருந்து வருகிறார். அதாவது கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட அவைத்தலைவர், மாவட்ட செயலாளர் என தொடர்ந்து கட்சியில் பதவியும் வகித்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் தற்போது அவருடைய உறவினர்கள் வந்து அவரை இறந்ததை தொடர்ந்து உறுதி செய்து மருத்துவமனை முன்பாக அவர் உறவினர்களும் குடும்பத்தாரும் கட்சியினரும் இங்கே குவிந்து கண்ணீர் மல்க அழுது வருவதால் நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
சிவச்சந்திரன், தற்போது அவருடைய உடல் எப்போது சொந்த ஊருக்கு எடுத்துச் செல்லப்பட இருக்கிறது?
அதாவது பார்த்தீங்கன்னா அவர் உடலானது தற்பொழுதுதான் அவர் உயிரிழந்ததை வந்து அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்கவில்லை. இருந்தபோதும் அவங்க குடும்பத்தினர் வந்து வெளியே வந்து அறிவித்து அழுத காட்சியை தான் நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு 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 மணி நேரத்திற்குள்ளாக அவர் உடலானது அவர் சொந்த ஊரான அதாவது விழுப்புரம் அருகே உள்ள அத்தியூர் கிராமத்திற்கு எடுத்து செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது. காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா அவர் கவலைக்கிடமான இருந்த நிலையில வந்து இங்க உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வந்து இங்கேயே தகுதி எங்கே உடனிருந்து அவருக்கு வந்து தீவிர சிகிச்சை அளிக்க ஏற்பாடுகளும் செய்து இங்கே உடனிருந்து பார்த்து வந்தார். இந்நிலையில் தான் அவர் சிகிச்சை அவர் உடல் வந்து ஏற்றுக்கொள்ளாத நிலையில் தான் தற்போது அவர் உயிரானது பிரிந்துள்ளது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அவர் உடல்நல வந்து அவர் சொந்த ஊருக்கு எடுத்துச் செல்வதற்கான வாய்ப்புள்ளதாக தெரிகிறது.
சிவச்சந்திரன், தற்பொழுது மருத்துவமனையில் அவருடைய உறவினர்கள், கட்சிக்காரர்கள் இவர்கள் இருக்கிறார்களா?
அதாவது அவர் வந்து நேற்று மாலை வந்து இங்கு வந்து திடீரென உடல்நலக்குறைவு மீண்டும் உடல்நலக்குறைவால் ஏற்பட்டு அனுமதிக்கப்பட்டார். நான் நேற்று இரவு முதலே பார்த்தீங்கன்னா அவருக்கு உறவினர்கள், நாம் குடும்பத்தாரும் கட்சியினர்கள் வந்து இந்த மருத்துவமனையில் வந்து குவிந்து வந்த இருந்தனர். இந்நிலையில் காலையிலிருந்து அவர் உடல் வந்து மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக தகவல் பரவியதை அடுத்து தொடர்ந்து கட்சிக்காரர்கள் வந்து இங்கே குவிந்து வருகின்றனர். அவரோட குடும்பத்தாரும் தங்க தற்போது அவர் இறந்த செய்தி கேட்டு கண்ணீர் மல்க அழுவதையாக நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருந்தோம். தொடர்ந்து இங்க கட்சி தொண்டர்களும் மாற்றுக் கட்சியினரும் அந்த கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகளும் தொடர்ந்து மருத்துவமனையில் குவிந்த வண்ணமாக இருக்கிறதா நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
சிவச்சந்திரன், இன்னும் ஒரு மணி நேரத்தில் மருத்துவமனையிலிருந்து அவருடைய உடல் சொந்த ஊருக்கு எடுத்துச் செல்லப்பட இருப்பதா சொல்லியிருக்கிறீங்க. இறுதிச் சடங்குகள் தொடர்பான ஏற்பாடுகள் எல்லாம் அது தொடர்பான தகவல் இருக்கா?
அதாவது தற்போதுதான் அவர் உடலான அதாவது உயிரானது பிரிந்துள்ளதை அடுத்து தற்பொழுது அவர் உறவினர் மற்றும் உறவினர் மற்றும் கட்சி தொண்டர்கள் இங்கு வந்துள்ளனர். அவர் குவிந்து வருவதாக நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் உடல் வந்து இன்று அடக்கம் செய்யப்படுமா அல்லது நாளை அடக்கம் செய்யப்படுவதா என்று குடும்ப உறுப்பினர்களும் பேசி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அறிவிக்கப்படும். தற்போது வரை அதற்கான எந்த தகவலும் வந்து அவர்கள் வெளியிடவில்லை.
சிவச்சந்திரன், அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய மனநிலை எவ்வாறாக இருக்கிறது சிவச்சந்திரன்?
அதாவது தற்போது காலமான புகழேந்தி வந்து சிறு வயது முதலே வந்து தன்னை வந்து திமுகவில் ஈடுபடுத்திக் கொண்டு பல்வேறு கட்ட போராட்டங்களிலும் பல்வேறு கட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று வந்தவர். அதாவது பார்த்தீங்கன்னா கட்சியிலும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து கீழ்மட்டத்திலிருந்து வந்தவர்னால கிராமப்புறத்திலிருந்து விவசாய குடும்பத்திலிருந்து வந்த புகழேந்தி கிளைக்கழக செயலாளராகவும் ஒன்றிய செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட அவைத்தலைவர், மாவட்ட செயலாளர் என படிப்படியாக வளர்ந்து பதவிகளை பெற்று வந்தவர். இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் பத்தொன்பதாம் ஆண்டு விக்கிரவாண்டியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் வந்து இவர் வந்து போட்டியிட்டு அதிமுகவிடம் தோல்வி அடைந்தார். அதன் பின்னர் தான் இவருக்கு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மீண்டும் அவருக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் சீட்டு வழங்கப்பட்டது. அதன் பின்னர் தான் இவர் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனார். அதன் பின்னர் இவர் மாவட்ட செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டு தொடர்ந்து மூன்று ஆண்டாக திமுக தெற்கு மாவட்ட மாவட்ட செயலாளராகவும் இருந்து வருகிறார். தொண்டர்களிடம் எளிமையாக பழகக்கூடிய மாவட்டத்தில் உள்ள அதாவது ஒருங்கிணைந்த விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் இவரை வந்து தெரிந்தவர். ஆனால் தொண்டர்கள் வந்து மிகவும் வேதனை அடைந்து அதை வந்து இந்த வேதனை வந்து கண்ணீர் மகள் அஞ்சலி செலுத்துவதை நாம் நேரடியாக பார்க்க முடிகிறது. தொடர்ந்து மருத்துவமனையில் வந்து ஏராளமான தொண்டர்களும் அவரோட உறவினர்களும் குவிந்து வண்ணம் வருகிறார்கள். தொடர்ந்து இங்க வந்து பலர் தன்னுடைய சோகத்தை வெளிப்படுத்துவதை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சிவச்ச சிவச்சந்திரன், சிறு வயது முதலே திமுகவில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட திரு புகழேந்தி எந்த அளவுக்கு தொண்டர்களிடையும் மக்களிடையும் செல்வாக்கு மிக்கவராக திகழ்ந்தார்?
அதாவது இவர் வந்து சிறு வயது முதலேயே வந்து திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டு படிப்படியாக வளர்ந்தவர் என்பதனால் அனைவருமே பெயரை விட்டு கூப்பிடுற அளவிற்கு, அதாவது ஒரு ஒரு தொண்டனையும் அவர் பெயர் என்று அன்போடு கூ கூப்பிடும் அளவிற்கு எல்லாரிடம் நெருக்கமாக பழக்கக்கூடிய கிராம, குறிப்பாக இவர் கிராமப்புறத்திலிருந்து வந்தனால் அந்த அனைத்து மக்களிடமும் எளிமையாக பழகி எளிமையாக பேசக்கூடியவர். யாரிடமும் கோபப்பட மாட்டார், கோபத்தையும் வெளியே காட்ட மாட்டார். தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், இந்த மருத்துவமனைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் உள்ளிட்டவர் வந்து மருத்துவமனைக்கு வராங்க. அதாவது காலையிலிருந்து இவங்க எங்கேயே தான் இருந்தாங்க. இப்போ எந்த செய்தியை இங்கே கேட்டு மீண்டும் இவங்க வந்து மருத்துவமனை வரும் காட்சியை தான் நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சிவச்சந்திரன் சிவச்சந்திரன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி. விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ சற்று முன்னதாக காலமாகிவிட்டதாக தற்போது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வெளியாக இருக்கின்றது. விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் தீவிரமாக அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி தற்போது அவர் காலமாகிவிட்டார். விக்கிரவாண்டி எம்எல்ஏவான புகழேந்தி அந்த பகுதி மக்களிடையே பெரும் செல்வாக்கு மிக்க ஒரு அரசியல்வாதியாக திகழ்ந்து வந்தார். திமுகவில் சிறு வயது முதலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு ஒரு ஒரு பதவியாக அவர் தன்னுடைய கடின உழைப்பால் அந்த திமுகவில் அங்கம் வகித்து வந்தார். தற்போது அவருடைய இழப்பு என்பது அந்த பகுதி மக்களுக்கும் அந்த கட்சியின் தொண்டர்களுக்கும் பேரிழப்பாகவே இது கருதப்படுகிறது. கட்சி தொண்டர்கள் தங்களுடைய ஆழ்ந்த துயரங்களையும் அனுபவ அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில் திமுக கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் ஏராளமானோர் குவிந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. மறைந்த சட்டமன்ற உறுப்பினரான திரு புகழேந்தி திமுகவின் மூத்த நிர்வாகி என்பதும் குறிப்பிடத்தக்கது. புகழேந்தி மறைந்த செய்தி அறிந்து மருத்துவமனை முன்பு தற்பொழுது திமுக தொண்டர்கள் அதிக அளவில் கூடி வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திரு ரவிக்குமார் அவர்கள் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
விக் விக்கிரவாண்டி சட்டப்பேரவையினுடைய திமுக சட்டமன்ற உறுப்பினர் தற்பொழுது காலமாகிவிட்டார். இந்த செய்தி என்பது மிகுந்த துயரச் செய்தியாகவே தற்பொழுது நம் எல்லோருக்கும் அமைந்திருக்கிறது. அவருக்கும் உங்களுக்குமான அந்த தொடர்பு, உங்களுடைய இரங்கல்களை நீங்கள் பதிவு செய்யலாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்த ஆற்றல் மிகு செயல் வீரர் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் புகழேந்தி அவர்கள் உடல்நலக் குறைவால் மறைவெய்திய செய்தி ஒரு பேரிடியாக எங்களை எல்லாம் தாக்கி நிலைகுலைய செய்திருக்கிறது. நாங்கள் இப்பொழுது வாக்கு சேகரிக்கும் பணிகளை எல்லாவற்றையும் ரத்து செய்துவிட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்த விரைந்து கொண்டிருக்கின்றோம். நேற்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இங்கே வருகை தந்து விழுப்புரம், கடலூர் நாடாளுமன்ற வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரித்தார். அந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்பதற்காகவே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அண்ணன் புகழேந்தி அவர்கள் நேற்று இங்கே வந்திருந்தார். மேடைக்கு வந்திருந்த நேரத்திலேயே சிகிச்சையை விட்டுவிட்டு ஏன் வந்தீர்கள் என்று நான் அவரை அன்போடு கடிந்து கொண்டேன். உடல் நலத்தை பார்க்க வேண்டும், அதுதான் முக்கியம் என்று அவரிடத்திலே கேட்டுக்கொண்டிருந்தேன். அங்கு அமர்ந்திருந்த நேரத்திலேயே அவர் மயக்க நிலை அடைந்து பிறகு உடனடியாக மருத்துவமனைக்கு திரும்பவும் அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கே அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌதம் சிகாமணி அவர்களும் அருகிருந்து அந்த சிகிச்சைகளை எல்லாம் மேற்பார்வை பார்த்தார்கள். நாங்கள் எல்லாம் உடனிருந்தோம். தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டும் இந்த சிகிச்சை பலனின்றி இன்று அவர் உயிர் பிரிந்தது என்ற செய்தி கேட்டு மிகப்பெரிய அதிர்ச்சி எங்களுக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. திரு புகழேந்தி அவர்கள் இந்த விழுப்புரம் மாவட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை வலுப்பெற செய்ததிலே முக்கிய பங்காற்றியவர். கடுமையான உழைப்பாளி. அவர் போல அரசியல் பணியாற்றுவது மிகவும் கடினம். ஓய்வறியாமல் உழைக்கக்கூடியவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு தொகுதி பொறுப்பாளராக அவர் இருந்தார். இருந்து அவர் ஆற்றிய பணிகள் எங்களை எல்லாம் பிரமிக்க செய்தன. எல்லோரிடத்திலும் மிகுந்த அன்போடு பேசக்கூடியவர், கண்ணியமான அணுகுமுறையை கொண்டவர். ஆனால் அரசியலிலே உறுதியான நிலைப்பாடு கொண்டவர். எந்த நிலையிலும் அவர் ஊசலாட்டமே கொண்டதில்லை. அவர் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இம்முறைதான் அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றார். கடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே போட்டியிட்டு அவர் வெற்றி வாய்ப்பை இழந்தார் என்றாலும் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலிலே போட்டியிட்டு நல்ல வாக்கு வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற்றார். அந்த பகுதி மட்டுமல்ல, விழுப்புரம் மாவட்டம் முழுவதுமே அவர் நல்ல அன்பை பெற்றவர். திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அனைத்து கட்சிகளிடம் தோழர்களிடமும் அவர் வாஞ்சையோடு அன்போடு பழகக்கூடியவர், மிகுந்த நன்மதிப்பை பெற்றவர். அவருடைய இழப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பேரிழப்பாகும். அவர் தன்னுடைய குடும்பத்தை முதன்மைப்படுத்திய பொழுதுமே பணியாற்றியதில்லை. ஒரு இரு கிராமத்திலிருந்து வந்து இந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு நல்ல அங்கீகாரத்தை பெற்ற அவர் தொடர்ந்து இன்னும் பல ஆண்டுகள் அங்கே பணியாற்றுவார். மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவர் இன்னும் பல பொறுப்புகளை வகிப்பார் என்று எல்லோரும் எதிர்பார்த்தோம். பெரிய அளவுக்கு ஒன்றும் வயதாகிவிடவில்லை. அவருக்கு வேறு எந்த நோய்களும் இல்லை. ஆனால் இந்த நிலையிலே அவர் இப்படி திடுமென இறந்தது எங்களுக்கெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு நிலை இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமல்ல, இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஒரு பேர் இழப்பு என்று நாங்கள் கருதுகிறோம். எங்களுடைய இதயபூர்வமான அஞ்சலியை அவருக்கு செலுத்துகிறோம். அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கும் என்னுடைய இரங்கல்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இணைப்பில் வந்து இரங்கலை பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.